ஸ்டார்ட் பண்ணலாமாண்ணா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா ப்ரெஸ் மீடியா பீப்புள், வந்த எல்லா படம் பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் பெரிய thanks சொல்லிக்கிறோம் எங்கள் டீம் சார்பாக. ஸோ இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா படம் பார்த்துட்டு வெளியே வந்த எல்லாருமே ஆஹ் படம் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ஆஹ் புது கான்செப்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதாகட்டும், இந்த கான்செப்டை உள்வாங்கிடாத அவ்வளோ தெளிவாக புரிய வச்சிங்க அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஆஹ் ப படம் வந்ததில்லை தமிழில் அப்படின்னு சொன்னதாகட்டும், எல்லாமே எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. இந்த ஒரு அப்ரிசியேஷன் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆஹ் இதே மாதிரி மக்கள்கிட்ட இந்த படம் போய் ரீச் ஆகி மக்களுக்கும் இந்த விஷயம் நல்லா ஆஹ் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ ரீச் ஆகி இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புவோம். Thank you.
அண்ணே காளி அண்ணே பேசு, காளி அண்ணே பேசு.
அதே மாதிரி இப்போ படம் பார்த்த ஆஹ் ஒரு நாலஞ்சு பேர் வந்து காளி அண்ணனுக்கு வந்து நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப ஹ- சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னை நம்பி வந்து இந்த படத்தில் நடிச்சு கொடுத்த காளி அண்ணன் இது ரொம்ப டிஃப்ரெண்டான டைமென்ஷன்ல பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த படத்துல ஆஹ் அவருக்காகட்டும், தர்ஷன் சார் ஆகட்டும், ஆஹ் ஹர்ஷா ஆகட்டும், வினோதினி மேம் எல்லாருக்குமே ஒரு நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கணும் இந்த படத்துல அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஹவுஸ் மேட்ஸ் படத்தோட ப்ரெஸ் பயங்கர ஒரு மாதிரி நர்வஸாகவும் ஒரு மாதிரி உற்சாகமாகவும் இருக்குது. நீங்கள் எல்லாம் அந்த படத்தை நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணதுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த ஹவுஸ் மேட்ஸ் படத்தை ஹவுஸ்ஃபுல்லாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் எப்பவுமே ஒரு நல்ல படத்தை வந்து அவ்வளோ சாதாரணமாக விட்டுற மாட்டீங்கன்னு தெரியும். இதில் வந்து ஒரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் வந்து டேரக்டர் சொல்ல சொன்னாங்க, அவர் சொல்ல மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் திரும்ப சொல்லுவார். இந்த படத்தை நீங்கள் இவ்வளோ உள்வாங்கி பார்த்து அதுக்கான ரியாக்ஷன் தெரிவிச்சதுக்கு முதல்ல எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். Thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much first of all நீங்கள் வந்து பா படம் பார்த்ததுக்கு. ஸோ படம் பார்த்து இன்டர்வலில் நிறைய பேர் வெளில வந்து சொன்னீங்க, ரொம்ப என்கேஜிங்காக இருக்குன்னு சொன்னீங்க. அண்ட் போஸ்ட் இன்டர்வல் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் சும்மா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. ஆஹ் அவங்க வேற ஒரு ஐடியா ஒன்று சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் படத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு ஃபீலாக உங்களுக்கு இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் எல்லாம் வெளியில் வந்து சொன்னீங்க, இந்த மாதிரி இது எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நிறைய சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் உள்ளே இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாமே தரோவாக என்ஜாய் பண்ணதா எல்லா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் டேரக்டருக்கு தான் அந்த ஃபுல் கிரெடிட்ஸ் போகணும். ஏன்னா அவர் தான் ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ இன்னொரு சின்ன ரிக்வெஸ்ட் தான், டேரக்டரே சொல்லுவார்.
ஆக்சுவலாக என்னன்னா, படத்தில் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் ட்ரைலர்லேயும் சொல்லாததுக்கு காரணம், இப்போ நீங்கள் படம் பார்த்து எப்படி அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டு உங்களுக்கு ஒரு ஒரு சஸ் அந்த ஒரு சர்ப்ரைஸ் ஃபீல் இருந்ததோ, ஸோ அது ஆடியன்ஸ்க்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் ட்ரைலரில் எதுவுமே சொல்லாமல், இந்த உண்மையிலே புது கான்செப்டாக இருந்தாலும் அது சொல்லாததுக்கு காரணம் அது தேட்டரில் ஆடியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் தான். ஸோ அதை மட்டும் நம்ம அஹ், ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் என்ன, நீங்கள் ரிவ்யூ பண்ணும் போதோ கொஸ்டின் கேட்கும் போதோ கொஞ்சம் இந்த ஸ்பாய்லர்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஸ்டின் கேட்டாலோ ரிவ்யூ பண்ணாலோ தேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு அது இன்னும் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அது மட்டும் ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். Thank you.
ஏன்னா இந்த படத்தோட முக்கியமான கோர் ஐடியா வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே தான். ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளேயோட ஐடியா எல்லாத்துக்குமே நம்ம இப்போவே வெளியில சொல்லிட்டோம்னா நம்ம அந்த ஆகஸ்ட் ஒன்றுக்கு அப்புறம் எல்லாம் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடக்கூடாது. ஒரு சின்ன ஒரு ஆசை தான். சரி, அவங்க தேட்டருக்கு வந்து பார்த்து சர்ப்ரைஸ் ஆகணுங்கிறது தான் ஒரே ஆசை அண்ட் ஒரே ரிக்வெஸ்ட் எல்லாம் எங்கள் டீம் சார்பாக. And thank you.
அம்மா பேசுமா.
எல்லாருக்கும் வணக்கம். ஷோக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட பாசிட்டிவ் உங்களோட ஹானஸ்டான ரிவ்யூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. டேரக்டர் சொன்ன மாதிரி சஸ்பென்ஸ் தான் இந்த மூவியோட எசன்ஸாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், நீங்கள் ரிவ்யூ பண்ணும்போது அந்த சஸ்பென்ஸை மட்டும் பிரேக் பண்ணிட வேணாம். அது வந்து அந்த சஸ்பென்ஸாகவே இருந்ததுன்னா ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் பார்க்கும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்களோ அதே ஃபீல் அவங்களுக்கும் கிடைக்கும். அது ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம். வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் இனிஷியலாக வந்துட்டு நூற்றம்பது ஸ்க்ரீன்ஸ் மட்டும் தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் இப்போ இந்த ப்ரெஸ் ஷோ நாங்கள் போட்டு ப்ரெஸ் வந்து பார்க்கும்போதே எங்களுக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு, கொஞ்சம் ஸ்க்ரீன் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ரிக்வஸ்ட்லாம் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களால தான் நடந்தது. ஏன்னா நாங்கள் இவ்வளோ நாள் வந்து எங்கள் டீம் மட்டுமே தான் இந்த படத்தை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பையர்ஸ்க்கு போட்டு காமிச்சோம். இப்போதான் முதல் முறையாக எங்கள் டீம் இல்லாமல் வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க. ஸோ இந்த படத்தோட எந்த வகையிலுமே கனெக்ட் பண்ணாத ஆடியன்ஸாக தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்து இந்த படத்தை ரசிச்சது வந்து ரொம்ப சந்தோஷம். அதுதான் வந்து இப்போ எங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்தது. அதுக்காக ஒரு special thank you for everyone.
Director sir கதை சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சுதா?
Director கதை சொல்லும் போது எனக்கு புரிஞ்சுது.
என்ன என்னன்னு புரிஞ்சுது?
எனக்கு வந்துட்டு அவர் இந்த இந்த படத்துல ஸ்க்ரீன் பிளே பண்ணிருக்க மாதிரி அவர் சொல்லலை. எனக்கு ரொம்ப லீனியரா இந்த கதையை சொன்னாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஒரு ஹாரர் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஹாரராகவே தான் அந்த கதையை கேட்டேன். ஸோ அந்த இன்டர்வல்ல அவர் பிரேக் பண்ணாரு. ஸோ அந்த மொமெண்ட்ல தான் ஓகே, இது ஒரு நான் அந்த ஃபர்ஸ்ட் கேட்கும்போது இது ஒரு சாதாரணமாக நம்ம பார்த்த ஒரு ஆயிரம் பேய் பத பேய் படத்துல இதுவும் அதே மாதிரி ஒரு படம். ஏன்னா நீ சொன்ன எலிமெண்ட்ஸ் எல்லாமே அப்படிதான் இருந்தது, ஜன்னல் மூடும் அதெல்லாம் சொன்னாரு. ஸோ ஓகே, இது ஒரு பேய் கதை அப்படின்னு நம்பிட்டு இருந்தேன். இன்டர்வல்ல இன்டர்வல் பிளாக் வரும்போது அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணோன்னே ஓகே எனக்கு ஏதோ வேற ஒன்று வருது அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் ஒன்று சொன்னாரு. ஸோ அது எனக்கு
அப்போ உங்களே ஏமாத்திட்டாரு, எங்களையும் ஏமாத்திட்டாரு மத்தபடி இல்ல.
ஆமா, ஆனா வந்து அந்த அந்த ஏமாற்றம் வந்து ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும்னு நம்புறேன். ஆனந்தமான ஒரு ஏமாற்றம்.
மேடம் பேசுங்க மேடம், நீங்க மேடம் பேசுங்க மேடம்.
எல்லாருக்கும் வணக்கம். கேட்கல. எல்லாருக்கும் வணக்கம். மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன். எல்லாருக்கும் நன்றி. நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன். ஆஹ் எல்லாரும் பாசிட்டிவாக ரிசீவ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நல்ல ரிவ்யூ கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Thank you வந்ததுக்கு எல்லாரும். இந்த படம் வந்து ஃபுல்லாக
கீழே தள்ளி விட்றாதீங்க, கீழே தள்ளி விட்றாதீங்க.
ஸோ இது ஒர்க் ஆச்சுன்னா, ஹிட் ஆச்சுன்னா எல்லாருக்குமே வந்து அவங்களோட கெரியரில் அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப்பிங் இதுவாக இருக்கும். ஸோ காலையில் சொன்ன மாதிரி ஹவுஸ் மேட்ஸை வந்து ஹவுஸ்ஃபுல் ஆக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எடுக்க போகிறது தான் இருக்குது. ஸோ பெஸ்ட் ரிவ்யூஸ் கொடுங்க. அஸ் யூஸ்வல் எங்கள் ப்ரொடக்ஷன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி அந்த சப்போர்ட்
எஸ்கே வந்து டீம் கிட்ட பேசுற விஷயம் வேற. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இந்த படம் பார்த்துட்டு என்ன ஜட்ஜ் பண்ணாரு?
இல்லை, இந்த படம் நாங்கள் பார்த்து முடிச்சோன்னே நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டீங்க. அந்த மின்சார மின்மீன் எபிசோட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டோட எபிசோடு ஒன்று வரும், கரண்ட் வச்ச ஒரு எபிசோடு. அந்த எபிசோட் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காளி அண்ணா கூட சொல்லிட்டு இருந்தாரு, ஃபோன் பண்ணாரு, ஒரு பாட்டை பாடினார், ப்ரெஸ் மீட்டில் சொன்னார் இல்லையா, அந்த எபிசோடு அது நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அண்ட் ஓவரால் அந்த படத்தோட ஐடியாவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அன்னைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த படம் பண்ணலாம்.
தர்ஷன் மேல மட்டும் தனியா சாஃப்ட் கார்னர் இருக்கா அவருக்கு?
எப்படி எப்படி பார்த்தாலும் இவர் வந்து
நம்ம வீட்டு பையன்.
இல்ல இல்ல, படம் பார்த்தாரு.
படம் பார்த்த அப்புறம் இந்த கேள்வி கேட்கலாம்.
பார்த்ததுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் ஐடியா பிடிச்சனால தான் இது படம் ப்ரெசென்ட் பண்ணாரு.
ஆக்சுவலாக நாங்கள் இதை பண்ண போறோம்னு தர்ஷனுக்கு
அவருக்கு நல்ல சாஃப்ட் கார்னர் இருக்கு.
இந்த படம் பண்ண போறோம்னு தர்ஷனுக்கு நாங்கள் அப்புறம் தான் சொன்னோம். முதல்ல அவங்க ப்ரொடக்ஷன் டீம் தான்.
கடவுளுக்கு அப்புறம் படம் பார்த்து
தீனா அவங்க எல்லாருமே ஷூட்ல இருக்காங்க. இங்க இருந்தா வந்துட்டு இருப்பாங்க. டெஃபினட்டா தீனா வந்துருப்பாங்க. அவங்க டோட்டலா ஊர்லயே இல்லை, அவங்க போபால்ல எங்கேயோ இருக்காங்க, மத்திய பிரதேசல இருக்காங்க.
ஒருவேளை இது வந்து படம் அவங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும்
அவங்க எல்லாருக்கும் அவங்க எந்த நடிச்சாங்க, அவங்க நல்லா நல்லா பார்த்துட்டாங்க. அவங்க ஷூட்டிங்ல இருக்கிறதுனால வர முடியல.
படம் நல்லா தான் இருக்கு. ஏன் சார் அவங்க வரலன்னு சொன்னா நீங்க தான் ரிவீல் பண்ணக்கூடாது. நாங்க ரிவீல் பண்ணது கேட்கணுமா?
அதை விட
மின்னல் அடிக்குமா திரும்ப தான் கேட்கணும்.
Thank you.
காலையில தொடர்ந்து சிக்ஸ் அடிச்சுட்டே இருக்கிறீங்க. வாங்க முன்னாடி வாங்க. ஹீரோ நடிகர் ஆகிட்டீங்க. வாங்க பின்னா முன்னாடி வாங்க. ஆ, வாங்க, சரி.
நல்லா தான் பண்ணிருக்கீங்க, நல்லா வேரியேஷன் காமிச்சிருக்கீங்க. சொல்லுங்க ஃபர்ஸ்ட் காலையில
அது எல்லாருக்கும் அதை அப்படி ஆக்கின எல்லாம் உங்க எல்லாருக்குமே நன்றி. ச- காரணமாக இருந்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இல்லைண்ணா, இப்போ வர டேரக்டர் யாரும் பண்ணது ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு யதார்த்த நாயகனா இருக்கு. ஏன்னா ஒரு படம் ஹிட் ஆனாலே பெரிய தளபதி, சின்ன தளபதி, சைடு தளபதின்றாங்க. நீங்க ஒரு ஒரு படம் நல்லா ஆர்டிஸ்டாவும் வரீங்க, ஹீரோவும் நடிக்கிறீங்க.
பாலா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பாலா. இன்னைக்கு மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறை மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த கோர்த்து விடுற கேள்வியெல்லாம் கேட்காம இருக்கணும்னு நான் வாழ்த்துக்கிறேன்.
காளி என்ன எப்பவுமே வந்து உங்களை வந்து நடிக்கிறதுல வந்து ஆக்டரா வந்து பார்க்க மாட்டாங்க, எல்லா கூட சேர்ந்து பண்றது. இப்ப வந்து உங்களை வந்து ஒரு ஸ்டேஜ்ல வச்சு பாக்குறாங்க, இப்போ ஹீரோவா ஹீரோ மெட்டீரியல், அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரியல, அதான் நீங்கள் தானே சொல்கிறீங்க, அப்படி வச்சு பார்க்குறாங்கன்னா மகிழ்ச்சியாக தான் இருக்கு.
அவங்க பார்க்கறதே இல்லையா? கேரவன்லாம் கொடுத்துருக்காங்களே, ஆ அப்புறம் என்ன
அதெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. என்ன சொல்ல போனால் என்ன எல்லா இடத்துலையுமே என்ன சொல்கிறது, எனக்கு எனக்கு வாங்கி உள்ளே வச்சுக்க முடியாத அளவுக்கு திணற அடிக்கிற அளவுக்கு எல்லாரும் அன்பு கொடுக்குறாங்க. அந்த அன்புக்கு நான் இந்த இது மூலமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான் எல்லாருமே.
சார், ஹீரோ நடிக்கிறதுக்கு அதிக சம்பளம் கேட்குறீங்களா? இந்த மாதிரி இதுல கூட இல்ல, தலைவன் தலைவியில பாத்தீங்கன்னா அந்த படத்துல கொஞ்ச நேரம் பயங்கர அங்கதான் எங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சி போச்சு படம். செகண்ட் ஹாஃப் நீங்க தான் அந்த மாதிரி இருக்கிறது சம்பளம் ஜாஸ்தியா?
நன்றிண்ணே.
ஏன்னா ஹீரோவா வாய்ப்பு கொடுக்குறப்ப
முதல்ல சம்பளம் ஜாஸ்தியா இருக்குல்லைங்க, அப்புறம் இதெல்லாம் கேட்குறேன்.
சம்பளம் ஜாஸ்தியா?
இன்னும் ஆகலை, இனிமேலாவது ஆகுமான்னு நீங்கள் தான் சொல்லணும்,
இல்ல நிறைய பேர்
ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு வினோதினி மேடம் உங்க ஜோடி சேர்ந்துருக்கீங்க, எப்படி இருக்கு?
நீங்கள் தான் ஆக்கணும்.
அவங்க மேடையில் வர சொன்னாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, முதல் முறையாக அவங்களோட ஜோடி சேர்ந்து நடிச்சது அவங்க ரொம்ப நாள் கழிச்சு.
சார் எங்களுக்கு பிடிச்ச
அவங்க அவங்க வந்து எனக்கு அவங்க தேட்டர் நாடகம்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இருந்து நாங்கள் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அவங்க கூத்துப்பட்டில் இருக்கும் போதே நான் வந்து எங்களுக்கு நல்லா பழக்கம். அவங்க நிறைய படத்தில் நடிச்சிருக்கோம், ஆனால் காம்பினேஷனாக இல்லாமல் இருந்துச்சு. இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட காம்பினேஷன் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு ஒரு ஸ்க்ரீனை வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
சார் ஹீரோக்கள் கூட எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹீரோயின் கிடைக்கிறதுல உங்களுக்கு மைனா வினோதினின்னு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹீரோயின் கிடைக்கிறாங்களா? அது எப்படி?
இப்போ தானே தெரியுது உங்களுக்கு மைனா வேணும் பிடிக்கும்னு.
இல்ல இல்ல ஒரு மிடில் ஏஜ்ல கரெக்டா அந்த ஒரு நம்மளும் ஒரு ஏஜுக்கு வந்துட்டோம்ல
ஆ புரியுது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உங்கள் மூலமாக இந்த வாழ்த்து நான் அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து அவங்க மேலே ப தீவிரமான ஒரு ரசனையில் இருக்கார் கார்த்திகேயனை.
sir. Director sir, director sir உங்களுக்கு தான் இது என்ன டைம் டிராவலா டைம் லூப்பா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி?
இதுதான் அதான் இதுதான் இது வந்து படம் பார்க்குறவங்களுக்கு பார்க்கும் போது எல்லாமே ரிவீல் ஆகும் தான். ஸோ நம்ம ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இதை பற்றி டீட்டெயிலாகவே பேசலாம் கண்டிப்பாக. ரிலீஸ்க்கு முன்னாடி தான் இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம், ஏன்னா எப்படி உங்க எல்லாரையும் ஏதோ ஒரு வகையில் இந்த படம் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கோம் ஒரு இடத்துல. ஸோ அந்த சர்ப்ரைஸ் ஆடியன்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக தான் ட்ரைலரை நாங்கள் ரொம்ப யூஸ்வலாக, ஏன்னா எவ்வளோ பேர் ட்ரைலரை வந்து பார்த்துட்டு கமெண்ட்லேயே வந்து அதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இது யூஸ்வலாக வந்த என்ன நூறு படம், அதுவும் வந்து எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்ல இந்த ட்ரெய்லர் வந்தது வந்து அவங்களுக்கு டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா கொட்டுக்காளி மாதிரி குரங்கு பெடல் மாதிரி கனா மாதிரி அவங்க வேர்ல்டு ஸ்டாண்டர்ட்ல படம் பண்ணிட்டு என்ன ஒரு ஹாரர் காமெடி பண்றாங்க அப்படின்னும் போது அது அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. அதை எல்லாத்தையும் ஏன் நாங்கள் டாலரேட் தெரிஞ்சே டாலரேட் பண்ணோம்னா இந்த சர்ப்ரைஸ் ஆடியன்ஸ் தேட்டர்ல வந்து என்ஜாய் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான்.
சார் ஒரு படம் ஹிட் ஆயிட்ட பிறகு ஒரு ஹீரோ இருப்பாங்க, அவங்கள தாண்டி பெரிய ஹீரோக்கு போவாங்க. ஏன் அது போறாங்க? இல்ல என்னன்னா இப்ப நீங்க நீ என்ன என்னன்னா நீங்க வந்து சில பேர் வந்து அப்படிதான் இருக்காங்க.
அப்படி எனக்கு தெரியல, நான் போனதுக்கு அப்புறம் தெரியும்.
ஆனா சில பேர் வந்து ஒரு படம் ஹிட் ஆன உடனே டோட்டலா வந்து வேற ரேஞ்சுக்கு நிக்கிறாங்க. பெரிய ஹீரோ தான் போய் ட்ரை பண்றாங்க. ஏன் சில எவ்வளவு ஹீரோஸ் வந்து ட்ரை பண்ணிருக்காங்க, ஏன் அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்க?
இல்ல எனக்கு அது தெரியல, இல்ல தெரியல, மேபி அவங்க சைட்ல
இல்ல உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க.
ஒன்னாந்தேதிக்கு அப்புறம் இவரே இந்த பதில் சொல்லுவாரு.
இல்ல இல்ல அப்படி இல்ல, இல்ல, அவங்க சைட்ல இருந்து ஆஃபர் வந்ததுனால அவங்க சூஸ் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. எனக்கு தெரியல. எனக்கு வந்து நான் கதை சார்ந்த படம் பண்ணோம்.
சார் டைரக்டர் சார், இந்த கதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. அதுதான் இந்த படத்தோட பிளஸ்ஸா.
தெரியல, அது
நான் அப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது ஒரு பக்கம்.
எனக்கு அதுதானே. இப்ப என்னன்னா, எனக்கு வந்து நம்ம யூஸ்வலா யதார்த்தமா வாழ்க்கையில நடக்கிற தினசரி சம்பவங்களையே பார்த்து பார்த்து நம்ம வந்து ஒரு ஒரு இதுவா இருக்கும். சினிமால அதை பார்க்க வேணாமே, ஏதோ ஒரு புதுசா ஒரு விஷயத்த பார்க்கும்போது ஒரு ஒரு எல்லாத்தையும் மறந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் வேற ஒரு உலகத்துல இருந்த ஒரு உணர்வை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த படம் பண்ணது. அதுல ஒரு எமோஷன் இருக்கணும். என்ன நம்ம ஒரு ஃபேன் என்ன சொன்னாலும் ஹாரரா இருந்தாலும் ஃபேண்டசியா இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே ஒரு எமோஷன் தான் ஒரு படத்தை வந்து தாங்கி நிறுத்துற, ஒரு கதையை தாங்கி நிறுத்துற ஒரு மெயின் டூல். ஸோ அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயம் தான். இப்ப நீங்க சொன்னதான் அது நம்புறது நம்புறதை தாண்டி ஒரு நம்மள கொஞ்ச நேரம் அந்த கதை வந்து வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போய் நம்மளையும் மறந்து இந்த படத்தை ரசிக்க வைக்கணுன்றதுக்காக பண்ணது.
S K S K production Kalai sir கொஞ்சம் முன்னாடி வாங்க. விஷால் சார் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாரு, படத்தை மூணு நாள் கழிச்சு ரிவ்யூ பண்ணலாம் யூடியூப்ல சார் சொன்னாரு. உங்க படத்தை எப்படி மூணு நாள் கழிச்சு சொல்லணுமா?
அவர்
விஷால் சொன்னதுக்கு ஓகேவா? இல்ல எஸ்கே ஒத்துப்பாரு அதுக்கு?
அவர் என்ன சொன்னாரு நான் பதில் சொல்றேன். அவர் என்ன சொன்னாருங்கிறது நீங்க கேட்டுட்டீங்க. நீங்க அந்த இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட் பாயிண்ட்ஸை மட்டும் ரிவீல் பண்ணாம ஆர்கானிக்கான ஒரு ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா சந்தோஷம். இப்போ நீங்க ரிவ்யூ கொடுங்க, நீங்க எப்பவுமே எங்க ப்ரொடக்ஷன் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்பயும் கரெக்டான ரிவ்யூஸ், அதாவது பிளாட்டை ரிவீல் பண்ணாத ரிவ்யூஸ் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டா ரொம்ப
முதல் டைரக்டர் அவர் வாய்ப்பு கொடுத்தது நீங்க மேல ஒரு நம்பிக்கையா இல்ல எடுப்பாருன்ட்டு இது பண்ணீங்களா? ஏன்னா புது டைரக்டருங்கன்னா வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க சின்ன பசங்களா இருக்காங்க, இவங்க எடுப்பாங்களா அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அவர் ஸ்டோரி வரைக்கும் அந்த டியூப் எல்லாமே பக்காவா பர்ஃபெக்டா இருக்கும். நீங்க எப்படி அவரை கணிச்சீங்க?
நாங்க இந்த படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பிரசன்ட் பண்ணோம். விஜய் சவுத் விஜய் தான் இதை
தர்ஷன் தர்ஷன் நீங்க உங்க வீட்டு ஒரு கொஸ்டின்
நாங்க படம் பார்த்துட்டு தான்.
வாங்க. எஸ்கே நீங்க ஸ்டேஜ்லேயே சொன்னீங்க பிரஸ் மீட்ல, எஸ்கே அண்ணன் கிட்ட கேட்டேன் நல்லா இருக்குடா பண்ணுடான்னு சொல்லி டோட்டலாவே அவரோட கண்ட்ரோல்ல போயிட்டீங்களா நீங்க? ஏன் எல்லாமே அண்ணனை கேட்டு சொல்றேன்னு பேசுற மாதிரியே இருந்தது.
ஆமா, இப்போ ஜென்ரலாக எல்லாருமே ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கணும்னா அவங்க ஃபேமிலி டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அவரும் என்னோட ஃபேமிலி மாதிரி தான். ஆப்வியஸாக நான் ஒரு படம் பண்றேன்னா நான் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி பண்ண போறேன் ப்ரோ, ஓகேயான்னு கேட்பேன். ஏன்னா அவருக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஸோ நம்மளுக்கு ஒரு ஐடியாஸ் இல்லைன்னா அதாவது ஒரு கைடன்ஸ் கொடுப்பாருங்கிற நான் போயிடுவேன்.
அப்ப தர்ஷனை பிடிச்சா எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ள வரும்.
இனிமே ஆஹா எஸ்கே ப்ரொடக்ஷன் எப்படி உள்ள வரும்னா நல்ல படங்கள் பண்ணா
தர்ஷன் தர்ஷன்
தர்ஷன் சார், ஒரு ஹீரோவை இன்னொரு ஹீரோவை வரவேற்கிறது கொண்டாடுறதுங்கிறது பெரிய விஷயம்.
நீ பாலா சொல்லிட்டு பிஸ்கெட் நீ பாலா சொல்லிட்டு பிஸ்கெட் பண்றது
பிற்காலத்துல அவரோட சேர்ந்து நடிப்பீங்களா?
கண்டிப்பா எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் போகணும்.
அவர் எஸ்கேவா நீ தான்.
யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
நான் போதும், will finish.
Thank you thank you thank you so much.